இப்ராஹிம் அலி இஸ்லாம் முஸ்லீம்களை சார்ந்தவர் என்று குரான் சொல்கிறதே ஆனால் அந்த காலத்தில் வாழ்ந்த பைபிள்களில் வரக்கூடியவர்கள் சொல்கிறார்கள் அவர் எங்களுடைய கடவுள் என்று சொல்கிறார்கள் அப்ராஹிம் என்று சொல்லக்கூடியவர் எங்களுடைய கடவுள் என்று சொல்கிறார்கள் ஆனால் அல்லாஹ் சொல்கிறான் இல்ல அவர் யகுதியும் அல்ல அல்ல அவர் அவர் இப்ராஹிம் என்பவர் முஸ்லீம் முஸ்லீமன் ஒமாக்கான அவர் எங்களைச் சேர்ந்தவரும் அல்ல என்று குருவான் சொல்கிறது அல்லாஹுத்தாலா இப்ராஹிம் அலிஹ் இஸ்வலாத்தை பத்தி குர்வான்ல அறுபத்தி ஒன்பது இடங்கள்ல அல்லா சொல்லியிருக்கிறான் இப்ராஹிம் என்ற பெயர் அறுபத்தி ஒன்பது இடங்களில் குர்வான் அல்லா சொல்லியிருக்கிறான் தன்னுடைய தன்னுடைய நேசனாக அல்லாஹு தாலா கலீலாக ஹசத் இப்ராஹிம் அலேஹலாத் அல்லா தேர்வு செய்து கொண்டான் இப்ராஹிம் அலே இஸ்வலாத்துடைய பெரிய ஒரு வரலாறு தான் ஹசத் இப்ராஹிம் அலே இஸ்லாம் அவர்கள் சுமார் ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னால் இப்பொழுது நம்ம வாழக்கூடிய இந்த காலத்திலிருந்து ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு நபி என்று சொன்னால் அது அது ஹசத் இப்ராஹிம் அலி இஸ்லாம் என்பதாக அல்லாஹு தாராய் விளங்கப்படுத்திருக்கிறார் இந்த இப்ராஹிமக்கான உம்மத்தன் இப்ராஹிம் அலி இஸ்லாம் தனியோரு மனிதர் அல்ல அவர் ஒரு சமூகம் ஒரு சமூகமாக ஒரு உம்மத்தாக இருக்கிறார்கள் என்பதையும் அல்லாஹ் வழங்கப்படுத்தியிருக்கிறான் காடுச்சல் இல்லா தூய்மையான நிரந்தரமான வணக்கசாலியாக இருந்தார்கள் ஷாக்கிரல் அண்ணுமிகி அல்லாஹுடைய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மனிதராக ஹசத் இப்ராஹிம் அலிஹிஸ்லாம் இருந்தார்கள் என்று அல்லாஹு தாலா குமான் வழங்கப்படுத்திருக்கிறான் சும்மா இலை அல்லாஹுலா ஹசர்லா அலஹி வசலம் அவர்களுக்கு அல்லா வகி அறி அறிவிக்கிறான் அனித்தபே அமில்ல இப்ராஹிம் நீங்க இப்ராஹிம் அலிஹிசுடைய அந்த மார்க்கத்தை பின்பற்றுகின்றான் யாருக்கு எங்களுடைய அபிக்கு எங்களுடைய ஹபீபுக்கு சொல்லி சொல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லி கொடுத்தது தான் நீங்க இப்ராஹிம் அலிஹிஸ்லாவுடைய மார்க்கத்தை பின்பற்றுகின்ற அல்லாஹ் குர்வான நபிக்கு வழங்கப்படுத்துகிறான் எனவே தான் இப்ராஹிம் அலிஹிசாம் அவர்கள் தான் உம்மத்துக்கு இந்த முஸ்லீம் சமூகத்துக்கு அவர்கள் தான் பெயர் வைத்தார்கள் பெயர் வைத்தது யார் என்று பெயர் வைத்ததார் அல்லாஹ் விளங்கப்படுத்துகிறான் முஸ்லிம் கபில் இந்த கூட்டத்துக்கு அல்லாஹு தாலா பெயர் வைக்கிறான் முஸ்லீம்கு هذه بير ويت دبر حضرت إبراهيم عليه السلام ورجل الله تعالى بلغة بدي تذكره إلى إبراهيم عليه السلام ورجل الله هاد تلا دعاء ربنا وبعث فيهم رسولا منهم اتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك عند العزيز الحكيم إن الله تعالى هاد تلا إبراهيم عليه السلام ورجل حضرت إسماعيل عليه السلام ورجل கபத்துலாவை கட்டி முடித்ததற்கு பின்னால் இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு துவா செய்கிறார்கள் அல்லாஹ் எங்களுக்கு பின்னால் ஒரு நபியை நீ அனுப்ப வேண்டும் அந்த நபியுடைய சிபாத்துக்கள் அவருடைய தன்மைகள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா துவா கேட்டார்களோ அப்படியான ஒரு நபிதான் ஹசரத் சல்லாஹ் அலஹி வசல்லம் அவர்கள் இதனால் தான் சொல்லலா சொல்லி சொன்னார்கள் ஆனால் தாவத் இப்ராஹிம் நான் இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய துவாவாள இந்த உலகத்துக்கு வந்தவன் என்பதையும் சொல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் எனவே தான் ஹசத் சல்லா அலுவலாம் அவர்களுடைய அந்த வாழ்க்கை வரலாறுலே சொல்லல்லா அலுவல்ஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் நான் மேகாராஜுக்கு போனேன் ஹசத் இப்ராஹிம் அலிஹிசலாம் அவர்களை சந்தித்தேன் அவர்கள் முகமது சல்லா செல்லம் அவர்கள் அவர்கள் அவர்களிடத்திலே சொன்னார்கள் யா முகம்மது சொல்லல்லா செல்லம் சொன்னார்கள் உங்களுடைய உம்மத்துக்கு என்னுடைய சதாத்தியத்தை வைங்கள் என்று சொன்னார்கள் மௌத்துக்கு பின்னால் ஜனாதா ஆகியத்துக்கு பின்னால் ஒருவர் சலாம் சொல்லி அனுப்பதா அனுப்புகிறதாக இருந்தால் அது இப்ராஹிம் அலிஹிசாம் அவர்கள்தான் இப்ராஹிம் அலை இஸ்லாம் அவர்கள் சலாம் சொல்லி அனுப்பினார்கள் ஒருவர் சலாம் சொல்லி அனுப்பினா நாங்கள் என்ன சொல்லணும் சொல்லணும் இப்ராஹிம் அலை எங்களுக்கு சொல்லி அனுப்பினார்கள் உங்களுடைய உம்மத்துக்கு சலாம் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள் நபியே சுவர்க்கத்துடைய மண் மதுரமானது அதனுடைய நீர் அதனுடைய சுவர்க்கத்துடைய மண் அது மனமானது அதோடைய நீர் மதுரமானது அதனுடைய மரங்கள் எல்லாம் அது அழகான சம பூமியாக மரங்கள் இல்லாத ஒரு வெட்ட வழியான ஒரு பூமியாக இருக்கிறது அதனால் உங்கள் உம்மத் உங்களுடைய உம்மத்துக்கு சொல்லுங்கள் அதிகமாக சுபஹான் அல்லா வலமதுல்லா இலாஹுல்லா அல்லாஹ் அக்பர் என்ன இந்த களிமாக்களை அதிகமாக சொல்லி அவர்களை அதிகமான மரங்களை நடுமாறு சொல்லுங்கள் என்று ஹசரத் ஹசரத் இப்ராஹிம் அலிஹிஸ்லாம் அவர்கள் ஒரு வசியத்தாக செய்து அனுப்பினார்கள் மௌத்துக்கு பின்னால் வசியத்து செய்த நபியாக ஹசத் இப்ராஹிம் அலிஹிசலாம் அவர்கள் இருக்கிறார்கள் ஹசத் இமாம் நபி ரஹ்மஹுல்லா அவர்கள் ஹசத் இப்ராஹிம் அலிஹிசலாம் அவர்கள் எழுதிய அவர்களுடைய அந்த பொன்மொழியை அவர்கள் சொல்லுகிறார்கள் இதை சொல்லுகிறார்கள் இதுதான் ஹசத் இப்ராஹிம் அலிஹிஸ்லாம் அவர்கள் மௌத்துக்கு பின்னால் எழுதின மரண சாஸ்தனங்களில் ஒன்று என்பதாக அவர்களுடைய வசியத்துகளில் ஒன்று என்பதாக இமாம் நவீ ரஹிமதுல்லா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் எனவே தான் ஹசரத் இப்ராஹிம் அலிஹலாத்துடைய நீண்ட வரலாறு இருக்கிறது அதிகமாக கூடிய வரலாறுகள் இருக்கிறது என்றாலும் சுருக்கமாக சில விடயங்களில் நாங்கள் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களை பற்றி விளங்க வேண்டிய ஒரு நிலைமை எங்களுக்கு இருக்கிறது எனவே முக்கியமாக ஹஸ் இப்ராஹிம் அலிஹி அவர்களை பற்றி இமாம் இமாம் மொஹித்தின் அப்துல் காதர் ஜிலானி ரஹமத்துல்லாஹி அலி அவர்கள் பரவலியமான தரேகாவுடைய பெரிய ஒரு ஷேக் தான் மொஹிதீன் அப்துல் காதர் ஜிலானி ரஹமத்துல்லாஹி அலி அவர்கள் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் அது இப்ராஹிம் அலிம் அவர்களை அல்லாஹு தாலா அவர்களுடைய அடியானை தன்னுடைய அடியானாக அன்பு காட்ட அல்லாஹு தாலா ஒரு அடியான் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்று விரும்பிவிட்டார் என்று சொன்னால் அல்லாஹு தாலா மூன்று கட்டங்களில் மூன்று விதமாக அந்த அடியானை எல்லாம் சோதிக்கலாம் இன்றைக்கு நாங்கள் முஸ்லீம்களாக இருந்த எங்களுக்கு எவ்வளவு சோதனை வருது பல சேலத்தில் வாழக்கூடிய மக்கள் எவ்வளவு சோதிக்கப்படுகிறார்கள் நாங்கள் எல்லாம் இங்கிருந்து அதை பார்த்து கொண்டிருக்கிறோம் ஆனால் அல்லாஹ் ஒரு அடியானை விரும்புவா விரும்புவதாக இருந்தால் முஹித் அப்துல் கால் ஜினாய் ரஹமத்துல்லா சொல்கிறார்கள் அல்லாஹ் ஒரு அடியானை விரும்புவதாக இருந்தால் மூன்று கட்டங்கள் மூன்று விதமாக அல்லாஹு தாலா அந்த அடியானை சோதிக்கிறார் அதை அல்லாஹு தாலா சோதித்தது ஹஜத் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் என்பதை இவர் விடக்கூடாது முதலாவது அவருடைய உடல் ரீதியான சோதனை அல்லாஹு தாலா அவருக்கு உண்டாக்குறான் இரண்டாவது பொருளாதார சோதனைக்கெல்லாம் உட்படுத்துகிறான் மூன்றாவது குடும்ப ரீதியான பிரச்சனைகளுக்கெல்லாம் உட்படுத்துவான் இந்த மூன்று பிரச்சனைகளும் ஒரு அடியானுக்கு நடக்கிறதே என்று சொன்னால் அந்த அடியானை அல்லாஹ் நேசிக்கிறான் என்பதற்கு அடையாளம் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார்கள்